இந்த வெண்டைக்காய் சாப்ஸு வெயில் காலத்துக்கு ஏற்றது. ஒரு கால் கிலோ வெண்டைக்காயை இந்த அளவுக்கு துண்டுகளாக நான் ஆக்கியிருக்கேன், அரிஞ்சிருக்கேன். ஒரு குக்கரில் எண்ணெய் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டு கடுகு உளுந்து தாளிச்சிருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு கைப்பிடி பொடியாக அரிஞ்சு போட்டிருக்கேன். இஞ்சி ஒரு கால் இன்ச்சு இஞ்சி பொடி பண்ணி போட்டிருக்கேன். ஒரு பல்லு பூண்டை ஒரு மூணாக கட் பண்ணி போட்டிருக்கேன். பச்சை மிளகா ஒன்று நல்லா வதக்கி கொடுத்துட்றோம். சோம்பு இப்போ தான் கொஞ்சம் போடுறோம், அப்போ தான் அது கருகாது. நல்லா வதக்கிட்டோம் சோம்பு போட்டு. இப்போ வெண்டைக்காய்களை போடுறோம். பிசு பிசுன்னு ஒன்றோட ஒன்று நூல் போல் கோத்து வரும். இப்போ சிம்மிலே தான் இருக்குது அடுப்பு. தயிர் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போடுங்க. இது போடுறதால ருசி அலாதியாக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் கீழே பிடிக்கும், அது கொஞ்சம் மெரூன் ஷேடாக இருக்கும், அதுவுமே டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இப்படி கொல கொலன்னு இருக்கா லைட்டாக அப்படியே அமுத்துன மாதிரி வச்சு ஒரு கழிச்சு மூடிடுங்க. சிம்மில் தான் இருக்குது. ஒரு மூணு நிமிஷத்தில் பாருங்கள், அப்படியே உதிர் உதிராக வந்துடும். இடையில ஒரு ரெண்டு முறை நான் கிளறி விட்டேன். இப்போ ஒரு தக்காளி கால் கிலோவுக்கு சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு நல்லா கிளறி கொடுத்துட்றோம். வெல்லம் கண்டிப்பாக போடணும் இந்த அளவு. தண்ணியை தெளித்து விடுறோம், ஊற்றக்கூடாது. கரண்டியும் இப்போ நம்ம போடக்கூடாது. நீங்கள் வெண்டைக்காயில் எந்த பதார்த்தம் செஞ்சாலும் தண்ணி போட்டதுக்கப்புறம் கரண்டி போடக்கூடாது. கொதிச்சதுக்கப்புறம் தான் கரண்டி போடணும். இப்போ இந்த அளவுக்கு நல்ல ஒரு அறுபது சதவீத ஃப்ளேமில் மூடி வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்துட்டோம். பாருங்கள், நல்லா அப்படி கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதை ஓப்பனில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இந்த தண்ணி கரைஞ்சிரும். தேங்காய் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு இறக்கிடுறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். சப்பாத்திக்கு, தயிர் சாதத்துக்கு பிசைஞ்சும் கூட நாங்கள் சாப்பிடுவோம். வெண்டைக்காயில் நம்ம முக்கியமாக பார்க்குறது எந்த டிஷ்ஷுக்குமே தண்ணி போட்டதுக்கப்புறம் கரண்டியை போடக்கூடாது. தண்ணி கொதித்ததுக்கப்புறம் நீங்கள் கரண்டியை போடலாம். அதாவது புளிக்குழம்பு, சாம்பார், வெண்டைக்காய் மண்டி. இப்போ வந்து நம்ம தக்காளி மட்டும் போட்டிருக்கோம். கொஞ்சம் பனிக்காலங்களில் ஒரு ரெண்டு சொலை புளியை கரைச்சி இதில் ஊற்றலாம். நல்ல குளிர்ச்சி வெண்டைக்காய், அதனால் வெயில் காலங்களில் வாரம் இருமுறையாவது சேர்த்துக்குங்க. அப்போ உங்களோட உடம்பு குளுமையாகிறத இந்த சிஸ்டத்தில் செய்யும்போது உங்களால் உணர முடியும்.